Take me back to California. I wanna go back to twenty eighteen. I wanna go back to when I was happy. So take
பேர்னா என்னது? சாய் அகில். ஓகேவா? ஏழுலேருந்து இசட் வரைக்கும் ரிவர்ஸில் சொல்லணும். ஓகேவா? சொல்லு, எவ்வளோ சொல்கிறேன்னு பார்க்கலாம். ஜெயிச்சிட்டுனா இதுலேருந்து எந்த கிஃப்ட் வேணாலும் எடுத்துக்கலாம். அவன் சொல்லுவான், நான் பாட்டில் ஸ்கூல் படிச்சிருந்தேன். ம் ஆ ஏய் சொல்லு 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 சொல்லு. என்னடா நாலு நின்ட்ட அஞ்சாவது வாடா. ரொம்ப ரெடி. அவங்க இது வரைக்கும் போயிட்டாங்கடா. அவங்க ஜெயிச்சிருவாங்கன்னு நினைக்கிறேன். நீ சொல்லு. ம் டபுள்யூ தான் அடுத்து. ஏய் பையன், ஏய் அங்கே பேர் சொல்லி கொடுக்குறான் நல்லா உனக்கு. ஆ ஆ ஆ எத்தனாவது படிக்கிற? ஏய் அஞ்சாவது படிக்கிற. வி வரைக்கும் வந்துக்கிறான்டா. ஆறு நம்பர் சொல்லிடுற. வா வா நீ சொல்லு வா.
நிஷானா.
உன் பேர் என்ன?
நிஷானா.
நிஷானா? என் மைக்கில் கூட கேட்காதுன்னு நினைக்கிறேன்.
நிஷா நிஷா நிஷானா.
நிஷா த்ரிஷாவா?
நிஷா.
நிஷா.
Trisha.
Okay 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 விடு. இந்தா இந்த மைக்கு நீயே வச்சுக்கோ, எனக்கு எதுக்கு வேலைக்கு இல்லை.
நான்
ஓ கை விட்டு தான் கரெக்டாக சொல்லுவியா? ஏ ப்ரோ ஸ்டார்ட் பண்ணு. ஆ சொல்லு.
Z Z Y X W U T கட்டா T S R Q
ah ah ம் வா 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 ஒரு பாதியாவது வா.
T P L M O L M N ஐயோ
ah என்னுக்கு அப்புறம் எம் வரும்.
N M
பாத்தியா? எதிர்க்க நின்னு இந்த பொண்ணு பாத்தியா?
N M
ம் ஆ ஆ ஊன் தான் சொல்லுகிறேன், நீ அடுத்து.
N M இருங்கண்ணா. N M
ஆ
T
tea tea தான் குடிச்சிட்டு வரணும். நீ இவ்வளோ நேரம் சொல்லிருந்தீங்க போய் அடுத்து.
நான் கரெக்டாண்ணா T
வா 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 வா.
தம்பி காமெடி வேண்டாம், நான் சொல்லிட்டேன். நானு காமெடி பண்ணாத.
T L
நல்ல ஃபார்ம்ல இரு. ஆ L ah ah M M சொல்லிட்டியா?
L M L L
பரவாயில்ல, நீ வா வா வா.
K
K K கரெக்டா?
K J K J கட்டனா J
ஆ சொல்லுங்க சொல்லுங்க. ஆ J வா வா வா, நீ டென்ஷன் ஆகாதக்கா. இன்னைக்கு இந்த பொண்ணு முச்சிருன்னு நினைக்கிறேன். நான் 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 சப்போர்ட் பண்றேன்.
I I I நா ஐ நா I J J J I H G F E
பரவாயில்ல, சொல்லியாவது முடிக்கிற சந்தோஷப்படுறா. I H G S S E E E E D.
C B.
வா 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 வா, அன்எக்ஸ்பெக்டட். வா, உன் பேர் நான் வா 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 வா, உன் பேர் நான் வா வா வா.
Nishana.
Nishana.
Nisha Nish
பாரு அங்க உங்க அம்மா வா. அக்கா அக்கா பாரு, அச்சிருவாங்க போல இன்னும்.
Nishana.
Nisha உன் புடி. என்ன கிஃப்ட் நீ எடுத்துக்கோ. நீ
எனக்கு தெரியலையே.
நீ எடுத்து நீ எடுத்துக்கோ. காமிச்சுக்கோ கேமரால காமிச்சுக்கோ. ஏய் ஏ என்னது நான் எடுத்ததுக்கு அப்புறம் நானே தெரியாம என்ன எடுத்து நீ என்ன பண்ணுகிற? ஆ எத்தனை படிக்கிறேன்?
Seventh.
Nikita. ஏல இருந்து ஜெட்டு வரைக்கும் ரிவர்ஸ்ல சொல்லணும். ஏ டு ஜெட் ஓகேவா? ஸ்டார்ட் பண்ணுங்க.
Z Y W V U T.
ம் X வரல, இருக்குதுல எக்ஸ். எனக்கே கொஞ்சம் தான் தெரியும். என்ன ஏமாத்திர பத்தியா?
ஃபர்ஸ்ட்ல இருந்து sir.
ம் சொல்லு சொல்லு.
Z Y X W
ம் அதான் அந்த பொண்ணு ஐடியா இல்லை, அது சொல்லும் எனக்கு தெரிஞ்சு. இது வேற நடுவில் மறந்துடும்.
V
இது இதோட மைண்ட் ஆயிடுச்சு. நானே பாதி கஷ்டப்பட்டு சொல்லணும், இவர் வேற நடுவில் பேசி நேங்கிறாரு.
Z Y X W V U T
ah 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 ம் ம் இந்த பொண்ணு ஊங்கட்டினா தான் சொல்ல வரும் போலடா, நடுவில் நின்னுதுடா.
கமான் கமான் கூப்பிடுறதுக்கு நீ என்ன குதிரையா? அப்படியே கண்டினியூ பண்ணுன்னு சொல்லப்பா.
ம் நீ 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 இங்கே வெயிட் பண்ணா.
T S R Q
ஆ ஆ கரெக்டா ப்ரோ? ஆ முன்னாடி படிச்சுக்கிறியா? எந்த ஸ்கூலு? ஏ ஆமாம் ஆமாம், மறந்துடும் பாவம் பொண்ணு. சரி சரி, continue continue.
P O
ஆ ஆ கிஃப்டாக காலி பண்ணுறாங்களோ? இல்லை இல்லை இல்லை, நம்பிக்கை இருக்குது. சொல்லு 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 சொல்லு.
N M L K
ah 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 என்எம்எல்கே. ஏ ஏ அந்த பொண்ணு நீ வீடியோ எடுத்துக்கோயா.
J I
இந்த பொண்ணு ஆ மறுபடியும் ஃபர்ஸ்ட்லேருந்து சொல்லி பார்த்துக்கோ மனசுல. ஏன்னா இந்த வேலை நானும் பார்த்துக்கிறேன். இல்லை இல்லை இல்லை,
J I
நம்ம வாய் வேற சும்மா இருக்க மாட்டேது. நான் சொல்லு. வா வா, கமான். எல்லுக்கு அப்புறம் என்ன அப்படியே போக வேண்டியது.
L K
ah
N L K
ம் L K G U K G first standard.
J I.
ஆ சரி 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 சரி, சும்மா சும்மா கண்டினியூ. என்ன என்ன அங்கேயே பார்த்து சொல்ல மாட்டேற?
G
நான் சொல்றேன்.
J ah J I இருடா, ஃபர்ஸ்ட் சொல்லி பார்க்கணா.
J J I
ஐயா நீ நீ சொல்லி பார்த்து நீ சொல்லி பார்த்து. ஏ இந்த பொ
H G F E D C B A.
H G F E D C. எந்த ஸ்கூல் படிக்கிறேன்னு சொன்ன?
Subha Naidu.
Subha Naidu. என்ன ஸ்கூல் இது? எங்க இருக்கு?
அது திருவள்ளூர்ல இருக்கு.
திருவள்ளூர்ல இருந்து பீச்சுக்கு வந்துக்கிறீங்களா? யார் நீங்களா? உங்க பொண்ணா? யாரம்மா நின்னுங்கிறாங்க பாருப்பா அந்த. வாங்க வாங்க வாக்கா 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 வாக்கா. இரு இரு, உங்க சனி வாணி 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 வாணி. ஏ கிஃப்ட் இந்த பொண்ணு வேற சொல்லி முடிச்சுட்டு கம்முன்னு நின்று. வாங்க வாங்கக்கா. என்ன உங்க பொண்ணுக்கு என்ன கிஃப்ட் வேணுமோ நீங்க எடுத்துவாங்க.
இது வாங்கிக்கலாம். இது கழுத்துல போட்டா ஏதோ நாய் தொங்குற மாதிரி தொங்கும்.
ஏய் ஒரு கிஃப்ட் கொடுக்குற எப்படி அசிங்கம் பத்துறாங்க பாருப்பா இந்த அக்கா கண்ணு முன்னாடி நாய் தொங்குற மாதிரி இருக்குமா அப்புறம் இதை கழுத்துல போட்டா.
நாமா நீ
ஆ
லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.
ஏய் பார்த்தல சேனல் நேமே சொல்லாம இவ்வளோத்தையும் சொல்லிட்டேன்.
மீ என்னடி channel?
BB Mindset பீடியா
மீடி by B B B mindset.
B Ah okay வா. நீ ரொம்ப நேரம் தவிச்சுனுங்கிற ஓடியா பார்த்தல அந்த அக்கா ஏ வரைக்கும் சொல்லிச்சு.
இசட்
உன் பேரு எங்க இருந்து என்ன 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 கதை ஏ சொல்லு. நான் தான் கேட்கணும் நேம். உன் பேரு எங்க இருந்து வர?
ஐஷா.
வீட்டுல இருந்து.
வீட்டிலேருந்து வரேன்.
ஏய் நான் சொல்ல அப்படியே சொல்லக்கூடாது.
ஐயோ, இவங்க படுத்துற நிமிஷம்னால தாங்க முடியலையே. தலை வலிக்குதுடா, தலை வலிக்குதே.
நீ எந்த எந்த ஊர்ல இருந்து வர?
சென்னை.
சென்னை. இதுவே சென்னை தான், இங்க இருந்தா வருது. சரி ஓகே, அதெல்லாம் வேணாம். எந்த ஸ்கூல் படிக்கிற? எத்தனாவது படிக்கிற?
ஏஞ்சல் ஏஞ்சல் ஸ்கூல் படிக்கிறேன். ஃபிஃப்த் ஸ்டாண்டர்ட் படிக்கிறேன்.
பவர் ஹவுஸா?
ம்.
ஏய் அப்புறம் நம்ம ஏரியா அப்புறம் இது நம்ம ஏரியா மாத்தா தயவு செஞ்சு காப்பாத்திரு. இந்தா கிஃப்ட் பிடிச்சி அது பேர் மைக்கை பிடி. ஆ இந்த பொண்ணு சொல்கிறோம், அங்கேயும் அந்த பொண்ணுக்கு ஹெல்ப் பண்ணிச்சு.
Z Y
நீ வா வா சொல்லு சொல்லு.
Z Y dub X W V U T
ah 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 ah
R S R
பயப்படாத பயப்படாத, மைக்கை வச்சிடாத. நீ பயத்தில் மைக்கை நெசி வச்சிருவ போல, எனக்கு பயமாகுது.
S R Q P O O N M L K
ah ah Q P ah M L K.
K
எத்தனை படிக்கிறேன்னா? சரி சரி கண்டினியூ பண்ண மறந்துடுவேன். சொல் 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 சொல்.
K J I J I
ஆ already ஃபஸ்ட்டியா? நீ மூடு வாய. நான் நானே சொல்லுங்கிறேன், நொய் நொய்னுங்கிறேன்.
J I H G E F E D E
ah ம் ம் ah ah இந்தா போ. நீ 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 போ. நீ ஏ ப்ரோ இந்த பொண்ணு ஏ ரொம்ப பிராக்டிஸ் பண்ணிட்டுக்குது ப்ரோ இந்த பொண்ணு.
ஆ இந்த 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 நீ எடுத்துக்கோ. நீ இதுக்கு மேலே சொன்னா கண்டிப்பாக சொல்கிறோம். நீ கிஃப்ட் எடுத்துக்கோ. வாங்க வாங்க, உங்க அம்மா வாங்க. நீங்க ஏ வாங்க வாங்க வாங்க, ஒரு நிமிஷம் பார்த்துக்கோங்க. அப்போ கூட உங்க பொண்ணு நீங்க தான் வரணும்னு பார்த்துக்கோங்க. ஆ சரி, என்ன கிஃப்ட்னாலும் சொல்லுங்க. கிஃப்ட் வாங்க உங்க அப்பா வரணுமா? உங்க பேர் என்ன? நான் செம்மையாகிறேன், கண்ணெல்லாம் போட்டு மாசா. உங்க உங்க பொண்ணு ஜெயிச்சிட்டாங்க, கிஃப்ட் வாங்கினா எங்க டேடி வந்தாதான் வாங்குவேன்றாங்க. ஆ, நல்ல பொண்ணு உண்மையிலேயே மேல ரொம்ப மரியாதை வச்சுக்கிறாங்க. ஒரு கிஃப்ட் நீங்க தான் எடுக்கணும் உங்க கையால. எடுத்துக்கோங்க. என்ன பொண்ணு என்ன ஜெயிச்சுது, என்ன கேம் அண்ணன் எதுவுமே கேட்கல.
இல்ல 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 சொல்லிட்டான் சொல்லிட்டான்.
ஆ, ஆ.
அதனால தான் நீ போய் பார்ட்டிசிபேட் பண்ணிட்டு வந்த.
பாட்டு- ஆ, சொல்லிட்டு நீங்க வராம போயிட்டீங்க.
இல்ல இல்ல, அந்த மகன்
ஜெயிச்சிடும் உங்க பொண்ணு ஜெயிச்சிட்டாங்க. என்ன கிஃப்ட் வேணுமோ நீங்க எடுத்துக்கலாம். எடுங்கண்ணா, எங்க டேடி வரட்டும் அப்புறம் தான் நான் எடுப்பேன்றாங்க அவங்க.
ம் போய் வாங்கிக்கோ மாமாட்டா, அவ்வளோதான்.
ஆல் the best Nisha, நல்ல பேர்.
ஆயிஷா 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 ஜினீரா, ஆயிஷா ஜினீரா.
ஐயோ சாரி, நிஷான்னு யாரோ வந்தாங்க ப்ரோ, மறந்துட்டேன் ப்ரோ. நீ ஆமா, நீயே ஜெயிச்ச, நீ ஒரு வின்னர் தான். சரி குட்டி பாப்பா, உன் பேர் என்ன?
Dakshika.
Dakshika. எத்தனை படியா?
ஃபிஃப்த்து.
எந்த ஸ்கூலு?
வடக்கு மாணவி. நான் எங்க அண்ணன் சொல்றேன்.
Kanchipuram. Okay okay. A B C D வந்து என்ன என்ன சேலஞ்சுன்னு தெரியுமா? ஓகே, ஏபிசிடி வந்து அப்படியே ரிவர்ஸில் சொல்லு.
Z Y X W B U T S R P Q Q
ah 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 ம் ம் ah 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 இல்லை இல்லை, என்ன தெரியுதா? இல்லையா இல்லையா மே பி அதில்?
R Q
ah
P
ah
N
தப்பு. இன்னும் ஒரு இன்னும் ஒரு வாட்டி என்ன இன்னும் ஒரு வாட்டி miss ஆகாம சொல்லு.
O O N M L K H J
ah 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 H H என்ன வரணும்? J ah J J J ah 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 ah
J I H G F E D E C B A.
ம் ம் ah ah ஏ அஞ்சாவதா? கைத்தட்டு. உன் பேர் நான் வடக்கு மாட வீதி, காஞ்சிபுரம். காஞ்சிபுரம் மானத்தை காப்பாற்ற வந்த என்ன பேரு?
Dakshika.
Dakshika. வா எடுத்துக்கோ. சொல்றியா? ஆ உங்க பேரு?
Santhoshini.
Santhoshini. ஓகேவா ப்ரோ? ஒரு மூணு வாட்டி தப்பு பண்ணிக்கலாம். ஓகேவா? ஆ ஆ மூணு வாட்டி தப்பு பண்ணிக்கலாம். ஆனால் சொல்லிடணும் கரெக்டாக நிற்காம. என்ன சொல்லணும் தெரியுமா?
A B
ஏன்னா எல்லாரும் ப்ராக்டிஸ் பண்ணியிருந்தா தானே. கரெக்ட். ஓகே, விடு.
மாட்டி விடலான்னு பாக்குறியா? ஜலதோஷம் வந்தா ஆவி கூட பிடிக்க தெரியாது, அந்த ஆள் பிடிக்கிற அளவுக்கு வீக்கா இருந்திருக்கேடா.
Z Y X W V U T S R Q Q
ah ah ம் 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 வச்சுக்கோ. சொல்லு. நீ வாங்கிட்டு வச்சு கையில் வச்சுக்காத, வாங்கிட்டு வச்சு சொல்லு
Q P Q Q
சொல்லு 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 சொல்லு.
Q P O N M M.
L K J I H H F E F
ஏய் எவனோ ஊழல் பண்ணிட்டானுங்கப்பா. ஏய் என்ன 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 இங்க ஒரு பதறன்னு நான் ரெண்டு சான்ஸ் போயிடுச்சு.
J
ah
K J I I I H G F E D C B A.
மூ- மூ- மூணாவது போயிட போகுது. ஆ இரு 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 பத என்ன என்ன vibration மோட்ல இருக்கிறா. வா வா, எந்த ஊர் சொன்ன?
Poonamallee.
அது கூட அவங்க கிட்ட கேட்டு சொல்ற. நீ எந்த ஊர்ல? எடுத்துக்கோ வா. என்ன கிஃப்ட் வேணும் உனக்கு? ட்ரை. ஆ என்ன ப்ரோ கொஞ்சம் சத்தமா சொல்லுங்களேன்.
ஹேமந்த் குமார். ஹேமந்த் குமார். ஹேமந்த் குமார்.
ஆ கேக்குது. ஹேமந்த் குமார் சைலண்டா வருது. ஏபிசி என்ன ப்ரோ கையில வச்சு ப்ரோ நீ.
சொல்லிட்டோங்களா?
ஆ எவ்வளோ நேரம் ப்ராக்டிஸ் பண்ணிக்கிறாரு. மூணு மூணே வாட்டி தான் நிப்பாட்டணும். மூணு வாட்டி மேலே நம்பர் சொன்னா அவுட்டு.
அப்படியா?
அப்படிதான்.
Z Y
ஆமா இல்லையா? கேட்கல.
Z Y
ah
W X.
Ah out.
தப்பா? சரி, Z Y X W U V.
ஒன்று. ah Out finished.
ஆ சரி சரி சரி. இல்லை இல்லை இல்லை, Z Y X W
ah ah
V U.
ஆ
அப்புறம் இருங்க இருங்க இருங்க.
நோ இது இது வந்து இதெல்லாம் ஒத்துக்க முடியாது ப்ரோ.
இல்லை இல்லை, அங்கே பார்க்கவே இல்லை. நானு பார்க்கவே இல்லை நானு.
இரு, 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 இதெல்லாம் ஏமாத்தாட்டம், இதெல்லாம் ஒத்துக்க முடியாது. ஒரே ஒரே நிமிஷம், ஒரே நிமிஷம், ஒரு நிமிஷம். உன் பேரு?
Mohammed Ashfaq.
ஏய் பார்த்த பேரை சொல்லு. இந்தா நீ மைக் வச்சுக்கோ. உன் பேர் சொல்லு.
Z Y X W U V T V U V U T T
ஒன்று முன்னாடி வந்து பின்னாடி இருந்து வா. சொல்லி பார்த்துக்கிறேன் இருபது வாட்டின்றா.
T
ஆ
S R Q P O N M L K J H G F E D C B A.
ஏ ஏ புது டெக்னிக் கண்டுபிடிச்சிட்டா Bro அவன். சிபிஏவா? ஏய் யார் உன் தங்கச்சி தானே சொல்லி கொடுத்தது? எங்க அது இங்க வாயேன். ஏ ப்ரோ இந்த பொண்ணு வந்து அவங்க அண்ணனுக்கு சப்போர்ட் பண்ணி நம்ம பண்ணி கொடுத்தது ப்ரோ. என்ன சட்டுன்னு முடிச்சிட்டான்? இது போய் கஷ்டம்னு சொல்லியிருந்தீங்க. இந்த புடி. ஏ அப்படியே அது. வா. ஏ ப்ரோ உன் பேர் என்ன?
ராஜலட்சுமி.
ராஜலட்சுமி. பேரே பயங்கரமா சொல்றாங்க. என்ன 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 கதைன்னு ஏபிசிடில தான் தெரியும். வா ஏபிசிடி என்ன சேலஞ்ச் தெரியுமா?
ரிவர்ஸ் சொல்லலாம் தானே?
ரிவர்ஸ்ல சொல்லலாம் அதானே. இப்போ என்ன வேணும் உனக்கு? கொஞ்சம் பொறுமை.
ஏயா கத்துற? நாயை விட நீ கத்துற கத்துல என்னைய கோத்து விட்டு போயிட போல இருக்கு.
இவன் கத்து கத்துன்னு சொல்லி எல்லாம் கத்துறாங்க பாரு.
ஸ்டார்ட் பண்ணுவா. Z Y X W V U T
இரு அவன் தப்பு கண்டுபிடிக்கணும்.
V U T அண்ணா V U
ஏ நடுவில் அவங்க அவங்க அக்காவா? சரி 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 சரி. ஏ அக்கா அக்கா சொல்லி கொடுக்க கூடாது அக்கா ஏமாத்தாத.
இருங்கடா.
இரு அந்த பொண்ணு வேற நீங்க சொல்ல வச்ச.
V U T S R P Q O N M.
இது இது என்ன படத்தோட பாட்டு இது?
ஏ ஒரு மாதிரி வந்து ப்ரோ இது A B C D.
P Q N M.
ஏ ஏ ஏ அப்புறம் எலிமினேட் ஆயிடும் பாத்துக்கோங்க.
First சொல்லவா?
ம் ஏ ஏல இருந்து ஆரம்பிக்க கூடாது, செட்ல இருந்து.
ஃபர்ஸ்ட் ஆ இல்லை, ஜெட்ல தான்.
ஆ ஒரே சான்ஸ் தான் பார்த்துக்கோங்க.
Z Y X W V U T S S R S R Q P O N M
ஏய் மைக்ல ஓட விடுறாங்கன்னு நினைக்கிறேன் bro.
L K J H I H
அச்சு அங்க முடிஞ்சிச்சா?
I H G F E C.
Sorry for the disturbance. All the best. என்ன கை கொடுக்க மாட்டாங்க? ஆல் the best. Mic யாரு கொடுமா? ப்ரோ வா ப்ரோ. நீ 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 பார்த்தது போதும், நீ வா. இன்னும் படம்லாம் வச்சு பாத்துக்கிறேன்.
இரு ப்ரோ, ஒரு
A for apple, B for ball.
ஆமா, ரிவர்ஸ்ல சொல்ல சொன்னீங்க, மறந்துடுவேன்ல நானு.
என்ன நீ நீ வா, நீ பார்த்தது போதும், நீ வா. மறந்துடுவியா? எங்க அந்த பொண்ணை காணோம்? எங்க காணோம் போயிடுச்சுப்பா. தரமா சொல்லிச்சு ப்ரோ. ஆ உன் பேரு ப்ரோ?
ரோஹித், சென்னை தான் ப்ரோ, மூலக்கடை.
என்ன என்ன சென்னையா? ஓகே ஓகே. மூலக்கடை. ம் மொட்டத்தனமான ஊரு. நெக்ஸ்ட் ஸ்டார்ட் பண்ணு.
போலாமா?
ஆ போலாம் ப்ரோ, போலாம் போலாம். ஏய் போலாம். ஸ்டார்ட் பண்ணு ப்ரோ, ஸ்டார்ட் பண்ணு bro.
Z Y X W V U T S R Q P N R.
ah அவரே ஆகான்ட்டார் விடு ஒன்று.
Z Y X W V U T S R Q P O N M,
ah ah ஆ
அப்புறம் L K J I L K J I X G H G F E D C B A.
பரவாயில்ல ப்ரோ, லைட்டாகவே சொல்ல ஒன்றும் பிரச்சனை இல்லை. உங்களுக்கு
சரி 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 சரி.
ஏய் ஏய் விடா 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 விடாமுயற்சி வீண் போகாதுன்னாங்களே, இதானா அது? ஆ விடா விடாமுயற்சி வீண் போகல, நல்லபடியா ஒரு ஐயா.
கரெக்டா?
இதோதான் இந்த அக்கா தான் காரணம். அடிக்க வந்து சண்டை போட்டு பார்த்தல பார்த்தல. எத்துக்கோ ப்ரோ.
எது ப்ரோ?
நீ பண்ணு, நீ ஜெயிப்பியா?
ஏய் உக்காரா.
வா ப்ரோ, வா ப்ரோ, இரு ப்ரோ.
ஆ அண்ணா அண்ணா எங்க அண்ணன் வேணா வேணா.
ஒரு உன் பேர் என்ன?
Harini.
Harini. அது என்ன கேட்கணும் அடுத்து? எங்க இருந்து வரீங்க? மறந்தே போயிட்டு இவங்க பண்ண அட்ராசிட்டியில் நான் மறந்துட்டேன் ப்ரோ.
Poonamallee.
எங்கேருந்து?
Poonamallee.
Poonamallee. Okay, எத்தனாவது படிக்கிறா?
Tenth.
Tenth. ஏ டென்த்து படிக்கிறவங்கள வேறு சொல்லிடுறாங்களே, நம்பி ஆரம்பிக்கலாமா? சரி சரி சொல்லு.
Z Y X W Z Y X W V U T S R T S R
mic பிடிச்சி மைக் பிடிச்சி கிட்ட வச்சு சொல்லு. ம் ம் என்ன பண்ணுகிறம்மா நடுவில்? டான்ஸா? ah
Q P O L M N M L K J I H G F E F E D D C B A.
என்ன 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 what is this bro? புடி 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 புடி, continue பண்ணு. இங்க பாரு, என்ன டியூஷன் பண்ணுது?
Sorry Baba.
நீ காலைல யார் முஞ்சா முடிச்ச நீ? வா வா வா, ஜெயிச்சிட்ட. என்ன கிஃப்ட் வேணுமோ நீ எடுத்துக்கோ. கண்டிப்பா. ஏய் ஏய் நீ சொல்லு. நீ ஏர்பட்ஸ் ஒரு ஏ ஒரு ஒரு ஆல் the best. ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க எதுனா ஒண்ணு. ஏ என்ன அதை மட்டும் சொல்ல மாட்டேன் நீ? நீ புடி, நீ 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 புடி. ஆ சொல்லு, வா, எல்லாம் சொல்லு.
All the சொல்லலாம்.
நீ இது வச்சுக்கோ, ஏன்னா இந்த பக்கம் ஜெயிச்சுக்கிட்டு சொல்லி ஒரு முடிவுக்கு வா.
சாரி சொல்றி, இன்னைக்கு சொல்லுக்கு சொல்லு.
சொல்லு சொல்லு சொல்லு. B B mindset.
B B mind set subscribe பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.
ஆ நீ அப்படியே கிஃப்ட் எல்லாம் வின் பண்ற. நான் வீட்டுக்கு சும்மா போறேன், சரியா? All the best. வா வா. ஏய் ப்ரோ, கடைசியா இவனை ஒருத்தனையாவது எடு ப்ரோ. என்ன
Parthasarathy.
நீ சொல்றியா? வா நீ வா, ரெண்டு பேரும் இப்போ சொல்றீங்க. வா. ஏ அம்மா கால் வலி இது ப்ரோ, பெரிய கண்டஸ்டன்ட். புடி, சும்மா தானே உத்தராஜ கோட்டை வாயில வச்சு இதை புடிச்சுக்கோ. ஆ சொல்லு.
Z Z Y X W V U
ஆ ஒண்ணு சார் விட்டு தப்போ, நீ தள்ளி வா. ஆ இப்போ சொல்லு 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 சொல்லு, சும்மா சொல்லு.
Z Y W V T S
ah ah ஆ வா வா வாடா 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 வாடா.
R U P O
ah B O ஓஹோ
N N
ஆ ஆ நீ என்ன சைலண்ட் ஆயிட்டா? சரி சரி சொல்லு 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 சொல்லு. நீ வா வா வா. நீ எம்ம வரைக்கும் ஓடி ஓடி ஓடி.
Z Y X W
மறு ஏய் அவன்கிட்ட மைக் இல்லடா. டேய் மைக் அது வச்சுக்கிற மைக் இல்ல. இரு இரு. ஆ சரி வா, கரெக்டா வேண்டாம். ஆ சொல்லு.
Z
ஏய், மறுபடியும் பாவம்டா பையன்.
Z
நீ விடு விடு. வா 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 வா.
Z Y W V W T S.
இவன் சொன்னா கூட ஆ எத்தனாவது படிக்கிறா நீ?
மூணாவது.
வா நீ வா நீ வா. உனக்கு உனக்கு ஏய் அவன் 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 அது பேர் என்னது, அவன் பண்ண ட்ரைக்கே நான் ஒரு கிஃப்ட் கொடுத்துறேன் ப்ரோ. நெக் பண்ணி வச்சிரியா? நீ எப்படி யூஸ் பண்ண மாட்டே, சும்மா வச்சுக்கோ. இந்தா. நீ சொல்லு, நீ சொல்லு. சப்ஸ்கிரைப் பண்ணுவேன்னு. அது வராது, ஏபிசிடி தான் வரும், அது வராது. இப்போ நீ சொல்ல கிஃப்ட் வாங்கிப்ப. நீ சொன்னாதான், நீ நீ சொல்லனா தரமாட்டேன். என்னது சாப்பாடா? ஃபாலோ அவன்கிட்டலாம் ஃபாலோ பண்ணு.
ஃபாலோ பண்ணுங்க,
அது வேணாம் அது வேணாம். நீ நீ சப்ஸ்கிரைப் பண்ணுங்க சொல்லு.
சப்ஸ்கிரைப் பண்ணுங்க,
ஆ யூடியூப் சேனல என்னது? ஏ ரொம்ப வெக்கப்படுறான் ப்ரோ நம்ம பையன். ஆவாசா சொல்லு. சட்டை எங்கேயும் போகாது, நான் வேற சட்டை தரேன். நீ சொல்லு, நீ ஃபர்ஸ்ட் நீ மேட்ரு வா சொல்லு. என்னடா அங்க பாத்துட்டு இருக்கிற? சொல்றா.
சொல்லு சீக்கிரம். ஆனா நீங்க சொல்லி கொடுங்க சர்ப்ரைஸ்.
சர்ப்ரைஸ் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
சர்ப்ரைஸ் பண்ணிட்டான் போ. இந்தா இந்தா. நீ நீ குட் பை. நான் ரெண்டு பேரும் பத்திரமா வச்சுக்கோங்க.